வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது இந்த செம்மணி பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற இந்த போராட்டம். இந்த போராட்டத்திலே பங்கு பற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அடித்து மக்களால் விரட்டப்பட்டிருக்கிறார்கள். அவை தொடர்பான செய்திகளைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். இன்றைய தினம் செம்மணி பகுதியிலே கடந்த மூன்று நாட்களாக அணையா தீபம் என்னும் தீபம் ஏற்றப்பட்டு மக்கள் போராட்டம் அங்கே இடம்பெற்று வருகிறது. அமைதியான வழியிலே, அகிம்சை வழியில் மக்கள் அந்த போராட்டத்தினை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் சமூகம் என்ற பெயரிலே அந்த போராட்டம் மிக அழகாக நேர்த்தியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. எந்தவித அரசியல் சாயங்களும் அவற்றுக்கு பூசப்படாத வகையில். இந்த நிகழ்விலே இந்த நிகழ்விலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சமய சமூக ஆர்வலர்கள், சமய பெரியவர்கள், நலன் விரும்பிகள், பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று பல்வேறுபட்டவர்களும் இணைந்து மிகவும் உணர்வுபூர்வமாக அகிம்சை வழியிலே அந்த போராட்டம் அங்கே இடம்பெற்று வந்திருந்தது. இன்றைய தினம் இந்த போராட்டத்தினது இறுதி நாளாக அது அமைந்திருந்தது. இந்த போராட்டம் மிகவும் அமைதியான முறையிலே சுடரேற்றப்பட்டு அணையாத தீபம் ஏற்றப்பட்டு மூன்று நாட்களாக இருபத்தி நான்கு மணித்தியாலம் தொடராக மூன்றாவது நாளை அது எட்டியிருக்கின்ற வேளையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருந்த கடத்தொழில் நீரியல் அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற சந்திரசேகரன் அந்த இடத்திலிருந்து மக்கள் எதிர்ப்பார் அவர் அந்த இடத்திலிருந்து வெளியேறி சென்றார் என்று சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அந்த இடத்துக்கு வருகை தந்த சி வி கே சிவஞானம் அவர்கள், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகம் தேடி அவர்களை சந்தித்து தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்குங்கள் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார் இந்த C V K Sivagnanam. E P D P கட்சி எப்படிப்பட்டது, எவ்வாறு இவ்வளவு காலமும் அரசாங்கத்தோடு ஒட்டி இருந்தது, இந்த முறை அது அவர்களுக்கு பலிக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தொடக்கம் அரசாங்கத்தோடு ஏதோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்று அதன் பின்னால் செயற்பட்டு வந்தவர் தான் இந்த டக்ளஸ் தேவானந்தா. இந்த செம்மணி புதைக்குழி விவகாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இவர் அங்கே இருந்தார், அல்லது இவரால் அடையாளம் காட்டப்பட்ட பலரும் அப்பொழுது காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் மக்களது கொதிப்பாக இருக்கிறது. இவர்கள் செய்த பல்வேறுபட்ட வேலைகளால் பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இவர்களோடு கூட்டு சேர்ந்தது பிழை என்று தமிழ் மக்கள் கொதித்து போய் இருந்தாலும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருந்த சி வி கே சிவஞானம் அவர்கள், அவர்தான் அந்த சந்திப்பை மேற்கொண்டு அவரோடு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் என்று சொல்லப்படுகின்ற டக்ளஸ் தேவானந்தாவோடு சென்று சந்திப்பை மேற்கொண்டிருந்தவர் இவர்தான். இவர் அந்த இடத்துக்கு வருகை தந்த வேளையில் மக்கள் பெரும் கோபம் கொண்டு டக்ளஸின் அல்லக்கை வருகிறார், இவர்தான் டக்ளஸுக்கு எல்லாவற்றையும் கூறு போட்டு விற்றவர், இவர் இப்பொழுது இங்கே வருகை தருவது இந்த இடத்தில் இருக்கின்ற போராட்டத்தை மழுங்கடிப்பதற்காக, தமிழினத்தின் துரோகி என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து இதுவரை காலமும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த எந்த ஒரு உறுப்பினருக்கும் நடக்காத ஒரு சம்பவம் சி வி கே சிவஞானம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தற்பொழுது தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கிற சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு நடந்திருக்கிறது. பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள், பல்வேறுபட்ட முக்கிய பிரமுகர்கள், பல்வேறுபட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் குறிப்பாக இப்படிப்பட்டவர்கள் மட்டுமே இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அரசியலுக்காக இந்த இடத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று நீரியல் வளத்துறை அமைச்சரும் கடத்தொழில் அமைச்சருமான சந்திரசேகரனுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே கருத்து அரசியலிலே ஒரு பின்புலத்தை தேடுவதற்காக சி வி கே சிவஞானம் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார் என்று தெரிவித்து மக்களால் விரட்டி அவர் மீண்டும் வாகனத்தில் ஏறி செல்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதே வேளையில் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவரும் மட்டக்களப்பு பகுதியிலே மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் காரணமாக இவர்கள் சுமந்திரனோடு சேர்ந்து கொண்டு செய்து வருகின்ற சில செயற்பாடுகள் காரணமாக தமிழரசு கட்சிக்குள் இருப்பவர்களையே விமர்சித்து வருகிறார்கள். தமிழரசு கட்சியை கொண்டு வந்து வழக்கிலே விட்டிருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற சுமந்திரன், சி வி கே சாணக்கியன் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூவரும் இப்பொழுதுதான் இந்த கட்சிக்குள்ளே இவர்கள் வந்தார்கள். இதற்கு முன்னர் இவர்கள் வந்ததாக இல்லை. சி வி கே சிவஞானம் எல்லாம் காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து எலெக்ஷனிலே நின்றவர். இப்பொழுதுதான் இவர்கள் எல்லாம் தமிழரசு கட்சிக்குள்ளே வந்திருக்கிறார்கள். சாணக்கியன் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே வந்து அதனுடைய ஆளுமை முழுவதையும் தன்னகத்தை வைத்துக் கொண்டு தான் தான் தலைவர் என்பது போன்று மமதையில் தெரிகின்ற ஒருவராக, தான் எடுக்கின்ற முடிவுக்கு தமிழர்கள் கட்டுப்பட்டே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு செயற்பாட்டை கொண்டிருந்த ஒருவராக, தமிழரசு கட்சியில் தனக்கு சார்பானவர்களை கூட்டி வந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவராக இருக்கின்ற இவர் இப்பொழுது மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாணக்கியன் அதே இடத்திலிருந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார். எத்தனையோ பெருமதியான உயிர்களை கொடுத்து நாங்கள் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இப்படியான இடத்தில் துரோகிகள் நீங்கள் வரக்கூடாது என்பது போன்றே மக்களது குரல் பதிவுகள் இருந்திருந்தன. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வாசலேறி அவர்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்ட, அதாவது அற்ப சொற்ப ஒரு உள்ளூராட்சி சபைக்காக ஒட்டுமொத்த தமிழினத்தையுமே விலை பேச துணிந்த நீங்கள் எங்கள் மத்தியில் வரக்கூடாது என்பதாக அந்த செயற்பாடுகள் அமைந்திருந்தன.
மக்களால் மிகவும் அமைதியான முறையில் அகிம்சை வழியில் அந்த போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இப்படியானவர்கள் அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதே தமிழ் ஆர்வலர்களின் கருத்தாக இருந்திருக்கிறது. தாங்கள் எது செய்தாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதற்கு இந்த தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற இந்த முடிவுகளுக்கு இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற இந்த செயல் ஒரு தகுந்த பாடமாக இருக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சில வருடங்களுக்கு முன்னர் கனடாவுக்கு வருகை தந்த சுமந்திரன் கனடாவில் இருக்கின்ற தமிழர்களால் அடித்து விரட்டப்பட்டார். அப்படியான ஒரு செயற்பாடு தான் இப்பொழுது ஈழ மண்ணிலே அரங்கேறி இருக்கிறது. தாங்கள் எதை செய்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், எதை கூறினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது போன்று நடந்து கொள்கின்ற இவர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக இருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை சாணக்கியனை எந்த உயரத்தில் வைத்து மக்கள் பார்த்தார்கள் என்பது உங்களுக்கு அப்போது தெரியும். இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற இந்த செயற்பாடு வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கிறது. தமிழ் மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டிய இந்த தமிழரசு கட்சிக்குள் உள்நுழைந்திருக்கின்ற இந்த புல்லுருவிகளால் தமிழரசு கட்சி எங்கே வந்திருக்கிறது என்பது பலருக்கு ஒரு புரியாத புதிராகத்தான் இருந்திருக்கிறது. இப்படியான காலகட்டத்தில் இந்த செயற்பாடுகள் மக்களால் இவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருப்பது பெரிய ஒரு அவமானத்தை தமிழரசு கட்சி சார்பில் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக தமிழரசு கட்சி கூடி ஒரு தகுந்த முடிவை எடுக்க வேண்டும். மக்களோடு மக்களாக மக்களுக்கு சேவை வழங்குகின்ற ஒரு தகுந்த ஒருவர் இருந்தால்தான் இந்த செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெறும். நல்லது உறவுகளே, ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் அந்த இடத்துக்கு வருவாரா இல்லையா தெரியாது. இந்த செய்தி நான் ஒளிப்பதிவு செய்தி வரைக்கும் அவர் அங்கே வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்ப்போம் அவர் வருகிறாரா, என்ன நடைபெறுகிறது, மேலும் என்னென்ன சம்பவங்கள் நடைபெறுகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நல்ல உறவுகளை மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.